தனுசு ராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ தனுசு ராசி இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு இந்த வாரம் வரக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகள், ஆப்போசிஷன்ஸாக இருந்தாலும் அதை எதிர்த்து போராடணும். தனியாக இருந்தால் கூட அதை வந்து ஜெயிக்கணும், அதை முறியடிக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்போடு இருக்கணும்.
என்ன பண்ண வேணாம் மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, யாருக்காகவும் இவங்களுடைய நல்ல விஷயங்களை விட்டு கொடுத்து போக வேண்டாம், ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணி போக வேண்டாம். அண்ட் வந்து செய்யக்கூடிய காரியங்களில் ஒரு பாஸ் கொடுக்கக்கூடாது, அதை அப்படியே ஃப்ளோவாக கொண்டு போகணும்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour pink and sandal colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ் மேம்?
தனுசு ராசி உங்களுக்கான angel number three seven three seven one three one three. So அந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணும் போது இவங்க எதிர்பார்க்கக்கூடியது என்னென்னா, வாழ்க்கையில் ஒரு கம்ஃபர்ட் இருக்கணும், இருக்கக்கூடிய இடத்துல கம்ஃபர்ட்டாக இருக்கணும், கம்ஃபர்ட் ஜோனோடு இருந்துட்டு போயிடணும், கம்ஃபர்ட்டாக இருந்தால் நான் எது வேணால் செய்வேன் அப்படின்றது. இது வரைக்கும் அது கிடைக்காம பிரச்சனைக்குள்ளே மாட்டிருக்கலாம். இந்த நம்பர்ஸ் யூஸ் பண்ணும் போது அவங்க தேடக்கூடிய அந்த சேஃப்டி கம்ஃபர்ட் ஜோன் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது இவங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னது மேம்?
தனுசு ராசி உங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இவங்க வந்து ஒரு சிறப்பான ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு இன்ஸ்பயரான ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு வாழ்க்கையை வாழணும், அதான் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வித் கம்ஃபர்ட் ஜோனோட கிடை கிடைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா இதெல்லாம் அமையறதுக்கு குன்னக்குடி முருகரை இவங்க வழிபடணும். குன்னக்குடி சண்முகநாதரை வழிபடும் போது அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த ஒரு ரோல் மாடல் ஆன ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
குன்னக்குடி முருகரை நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை எப்படி அமையணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அதே வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதா இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜா இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க தனுசு ராசி நேயரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க.